இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக்கிட்டு, இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இறைவனும் சேர்ந்து அருளக்கூடிய பதிவாக இந்த பதிவு உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்புமிக்க காலமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு பலன்களை சொல்லிட்டு இருக்கேங்க.
மனித நேயத்திற்கு சொந்தமான மீனராசி அன்பர்களே, மனித நேயம்னா உங்ககிட்ட தாங்க கற்றுக்கணும். மனித நேயத்திற்கு முழுமையான பங்குகளை கொடுப்பவர்கள் நீங்கள் தான். எல்லா மனுஷங்களும் எல்லாரும் உயிரினங்களும் ஒழுங்காக அமைதியாக நிம்மதியாக வாழணும்னு நினைக்கக்கூடிய மீனராசிக்காரர்களே, மீனராசிக்காரர்கள்னாலே ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டே இருக்கிறவங்க. எதிரிகளிடம் இருந்து தப்பிக்கணும்னாலும் எதிர்நீச்சல் போடணும். ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும்னாலும் அந்த முயற்சியில் நாம் வெற்றி பெறுவதற்கும் எதிர்நீச்சல் போட்டு எல்லா இடங்களிலும் வாழக்கூடிய தருணங்களிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டே இருக்கக்கூடியவர்கள் தான். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் எதிரிகளிடமிருந்து தப்பித்து கொண்டு வாழக்கூடிய நல்ல உள்ளம் படைத்தவர்கள் மீனராசி. புத்திசாலித்தனம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. பார்த்தீங்கன்னா மீனராசியை பொறுத்தவரையிலும் சமயோஜன புத்தி வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். தெளிவாக இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, அறிவு எல்லா விஷயத்துலேயும் அறிவாளியாக செயல்படக்கூடியவர்களாக மீனராசி இருப்பது ஒரு வரம் தான். அதே போல் மற்றவர்களுக்காக கருணை உள்ளம் கொண்டு செயல்படக்கூடியவர்களும் நீங்கள். இதனால் நிறைய பொருளாதார இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க, சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. எத்தனையோ இடங்களில் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்தெல்லாம் போயிட்டு மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்தில் அவமானங்களையும் அசிங்கத்தையும் சந்தித்து வந்திருப்பீங்க. இதெல்லாம் மீனராசிக்கு இன்னைக்கு நேற்று கிடையாதுங்க, எப்பயுமே அது ஒரு இயல்பாகவே இருக்கும். உங்களுக்கு நினைப்பீங்க, பிரச்சனை வரும்போது நினைப்பீங்க, நம்ம இனிமேல் யார் விஷயத்துலையும் தலையிடக்கூடாதுங்க, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிடணும், எதுக்குங்க போய் நம்ம தலையிட்டால் தானே அசிங்கப்படுறோம், ஆனால் இனிமேல் நம்ம தேவையே கிடையாதுன்னு நினைப்பீங்க. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சால் போதும், அது எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு அடுத்த நிமிஷம் அவங்களுக்காக ஓடி போய் நிற்பீங்க. இது உங்களுடைய இயல்பு. இதனால தான் உங்களை பல பேர் பல இடங்களில் ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. மற்றவர்கள் சந்தோஷத்திற்காகவே வாழக்கூடியவர்கள் மீனராசி. மற்றவங்க சந்தோஷமாக இருக்கணும், இயல்பாக இருக்கணும், அவங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு உங்களை நீங்கள் இன்னைய வரைக்கும் நினச்சி பார்த்ததே கிடையாது. நாம் சந்தோஷமாக இருக்கோமா, நல்லா இருக்கோமா, இயல்பாக இருக்கோமான்னு. கஷ்டம் வரும்போது மட்டும் யோசிப்பீங்க, நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோன்ட்டு. ஆனால் செயல்படுத்தும் பொழுது மற்றவர்களுக்காக மட்டுமே செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறதுனால தான் பிரச்சனையை பல வகையில் சந்திச்சிட்டு இருக்கீங்க நீங்கள். உங்களுக்கு எவ்வளவு தான் கஷ்டம் இருந்தாலும் மற்றவங்க வந்து கஷ்டம்னு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு உதவி எப்படி செய்யலாம், எதை மாதிரி அவங்கள பிரச்சனையை தீர்த்து விடலான்ற எண்ணத்தோடே இருக்கிறதுனால தான் இன்னைக்கு இன்னைய வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் இல்லைங்க. ஏன்னா உங்களால் உங்களுக்கு பெரிய பிரச்சனையே இருக்காது. நீங்கள் எல்லா இடத்துலையும் அழகாக செயல்படக்கூடியவர்கள், அமைதியாக செயல்படக்கூடியவர்கள். உங்களால் யாருக்குமே எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் மற்றவங்களால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை இருக்குது பாருங்கள், அதையெல்லாம் நினச்சாலே உங்களுக்கு கஷ்டம் தீந்துடும். மற்றவங்களால தான் நமக்கு பிரச்சனை, நாம் ஏங்க மற்றவங்க பிரச்சனையில் தலையிடணும்னு நீங்கள் நினச்சிட்டாலே உங்களுக்கு கஷ்டமே கிடையாது. ஆனால் அப்படியெல்லாம் செய்ய மாட்டீங்க. எல்லா பிரச்சனையும் எடுத்து உங்கள் தலை மேலே போட்டுக்கிட்டு உங்களுக்கான பிரச்சனையை அதை மாற்றிக்கிறதே நீங்கள் தான். ஒன்றை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க மீனராசிக்காரர்களே, பணம் சம்பாதிக்கிறது எப்படி, அதை சேர்த்து சேமிக்கிறது எப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அது தப்பே கிடையாதுங்க. அது உங்களுக்கான வாழ்வாதாரத்தை மாற்றும். அதனால் நம்ம பணத்துக்கு ஆசைப்படணுமா, நம்ம பணத்தை சேமித்து வச்சுக்கணுமா அப்படிங்கிற எண்ணம்லாம் வேண்டாம். நிச்சயமாக அது உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று தான். பணம் வேணான்னு யாருமே சொல்ல முடியாதுங்க. இனி எந்த காலத்துலேயுமே பணம் வேணாம் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய ஆட்களாக இருக்கிறீங்கன்னா அந்த இடத்தில் உங்களுக்கான வெற்றிகள் எல்லாம் தடைப்படுது. நிறைய பேர் அதான் சொல்லுவாங்க, மனுஷங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, பணத்துக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காதீங்கன்னு. பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தால்தான் மனிதர்களுக்கே நாம் ஏதாவது செய்ய முடியும். அது தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கக்கூடியவர்களாக நீங்கள் மாறிக்கணும். அதே போல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக நம்ம வந்து அந்த பிரச்சனையிலேருந்து முடிவுக்கு கொண்டுட்டு வரணும்னு மீனராசி நினைக்காதீங்க. அது நினச்சிங்கன்னா அது நடக்காது. அதுவாக குறையட்டும், அதுவாக தீரட்டும், நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டே இருப்போங்கிற எண்ணத்தோடு இருக்கணும். ஏன்னா பிரச்சனையை உடனடியாக முடிக்க போகிற நீங்கள் ஏதாவது செய்கிறீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. வேறு சில பிரச்சனைகள் வந்துடும். இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு நான் நிம்மதியாக இருக்க போகிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த இடத்துல வேறு சில பிரச்சனைகள் உங்களை தேடி வரக்கூடியதாக இருக்கும். மன சங்கடங்கள் ஏற்படக்கூடியதாக மாறிடும். அதே போல் மீனராசிக்கு இப்போ ஏதாவது எனக்கு மாற்றம் வருமா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறுதல்கள் வரக்கூடிய தருணத்தை யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா உறவுகள் கை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. உறவுனா வந்து நேரடி சொந்தம் பந்தம்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு நட்பு வழியாக வரக்கூடிய உறவுகள் மட்டும்தாங்க உங்களை ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறதுக்கான வழிவகை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஒரு சின்ன பொறி, ஒரு சின்ன தீப்பொறி தான் வாழ்க்கையில் நமக்கு கிடைச்சதுன்னா போதும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இது ஒரு முயற்சி பண்ணுறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், அதை பிடிச்சிக்கிட்டு நான் மேலே போயிட்டே இருப்பேன்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த வாய்ப்பை தரக்கூடிய தருணமாக உங்கள் நட்பு மட்டும்தாங்க வருது. ஏன்னா ரத்த உறவுகள் உங்களுக்கு எந்த விதத்திலும் நன்மைகள் செய்ய மாட்டாங்க. ஏன்னா ரத்த உறவுகளும் மீன ராசிக்கு ரொம்ப தூரங்க. அவங்க உங்களுடன் எந்த காலத்திலும் நன்மையாக இருக்க போகிறது கிடையாது, நன்மையாகவும் இருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மையான ஒன்று. மீனராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா மனம் நினைக்கும் விஷயத்தை நீங்கள் மட்டும் யோசித்து செயல்படுத்தினீங்கன்னா அது எல்லாம் உங்களுக்கு நல்ல பலனாக இருக்குங்க. மற்றவர்கள் உங்களை கொண்டாடக்கூடிய தருணமாகவும் இது அமையுது. உங்களுக்கு பாராட்டு அதிகமாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் கௌரவமான ஒரு வாழ்வாதாரம் இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குதுங்க. ரொம்ப நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. அதனால் இப்போ சிந்தனையெல்லாம் உங்கள் பணத்தின் மீது வச்சிங்கன்னா உங்களுக்கான மாற்றம் ஏற்படும். மனுஷங்களுக்காக, மற்றவங்களுக்காக, உறவுகளுக்காகன்னு வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் முடிவுக்கு வரட்டங்க, போதும். உங்களுக்காக அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது பொருளாதாரம் தேவைப்படும். முதல்ல உங்களுக்காக நினச்சாலும் சரி, மற்றவங்களுக்காக நினச்சாலும் சரி, பணம் தேவைப்படக்கூடிய இடத்துல தான் இன்றைக்கி இருக்கிறீங்க மீனராசி. ஏன்னா உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுக்கு மட்டுமே தான் அது தெரிந்த ஒன்றாக இன்னைய வரைக்கும் இருக்குது. மற்றவங்களுக்கு உங்களை பற்றி இன்னும் தெரியல, நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, எந்த நிலைமையில இருக்கீங்கன்னு தெரியல. அப்படியே தெரிஞ்சாலும் அவங்க தெரிஞ்சிக்க விரும்ப மாட்டாங்க. நீ எப்படியாவது போ, எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடு, நீ எதையாவது செய், எனக்கு சேர வேண்டியதை கொடு, நீ பட்னி கிடந்தாலும் பரவாயில்ல, எனக்கு எப்பயும் போல் நீ எனக்கு கொடுத்துட்டு இருந்தல்ல அப்படின்னு தான் இன்னைய வரைக்கும் உங்கள் உறவுகள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. நீ எந்த நிலையில் இருக்கிறன்றதை யாருக்கும் தேவையே கிடையாதுங்கிறதுல அவங்க முடிவாக இருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்து பழகிட்டீங்க, அவங்க வாங்கி பழகிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்கள் உங்களை கொடுப்பதற்கு ரெடியாக இல்லை, உங்களை பார்ப்பதற்கும் ரெடியாக இல்லை. இந்த புரிதல் என்றைக்கு உங்களுக்கு புரியுதோ அன்னைக்கு மீனராசி ஜெயிச்சிரும். அந்த இடத்துல மீனராசி நிச்சயமாக ஜெயிச்சிரும். அதே போல் மீனராசிக்காரர்கள் சில விஷயங்கள்லாம் நமக்கு நடக்குமா கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. சரி கிடைக்குதான்னு பார்ப்போன்னு கூட ஒரு சில சமயம் முயற்சியும் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கும். அப்போ யோசித்தது சரிதான், நமக்கெல்லாம் இது கிடைக்காதுன்ற ஒரு முடிவுக்கு கூட ஒரு சில மீனராசி வந்திருப்பீங்க. அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, எந்த வேலை வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, அது எல்லாம் இப்பொழுது தேடி வரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. மீனத்தை பொறுத்தவரையிலும் அது உங்களுக்கு சாதகமான அமைப்பாக உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இருக்கு. ஏன்னா மீனராசிக்காரங்க நினச்சிருப்பாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு, இனிமே நமக்கு எதுவும் இல்லை, கிடைக்காதுன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் அது எல்லாம் உங்களுக்கு திருப்பி கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. ஒரு புரிதல் வேணும் மீனராசிக்கு. எது ஒன்று முடியுதோ அந்த இடத்தில் வேறு ஒரு தொடக்கமானது உருவாகுதுன்னு உங்களுக்கு தெரியணும். அந்த இடத்துல முடிஞ்சிருச்சுன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு அவ்வளவுதான் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு வரக்கூடாது. முடிதா மறுபடியும் நமக்கு ஒரு கதவு திறக்கும் அப்படிங்கிற ஒரு உறுதியான அமைப்பு உங்களுக்கு தேவைப்படுது.
அதை எடுத்துக்கோங்க, மனசுல அதை கண்ணும் கருத்துமா எடுத்துக்கணும். எல்லாத்துக்கும் தோண்டிக்கிட்டே இருக்க முடியாது. நிறைய சந்திச்சாச்சு, நிறைய கஷ்டங்களையும் சிக்கல்களையும் சந்திச்சு வந்துட்டீங்க. இன்னமும் அதே இடத்துல இருக்கிற மாதிரியான எண்ணத்தை நீங்கள் ஏற்படுத்திக்க கூடாது. நமக்கு சரியான ஆர்வம் இருக்கும்போது நம்ம வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும், நம்மளுடைய முயற்சிகள் எல்லாம் பலிக்கும் அப்படிங்கிற உறுதியோடு தான் நீங்கள் இனிமே எதுவாக இருந்தாலும் செய்ய தொடங்கணும். ஒரு பெரிய விஷயத்தை இது நாள் வரைக்கும் கனவாக நினைத்திருந்த உங்களுக்கு கனவெல்லாம் நிஜமாக கூடிய தருணமாக இறைவன் கொடுக்குறாருங்க. கடவுள் அருள் பாலிக்கிறார். நீ கனவு கண்டுட்ட, ஆனால் அப்போ நான் உனக்கு நடக்கலை, ஆனால் இப்போ நடக்கக்கூடிய காலத்தில் இருக்கிறங்கிறத அவர் உங்களுக்கு உறுதியாக சொல்லக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. அதே போல் இது நாள் வரையிலும் சோம்பல்கள் அதிகமாக இருந்துச்சுங்க மீனராசிக்கு. அது எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய தருணமாக இருக்குது. சோம்பல் எல்லாம் உங்களை விட்டு போயிடும். கெட்ட சங்காத்தம் எல்லாமே உங்களை விட்டு போகுதுங்க. நிறைய மனசுக்குள்ளே இருந்த ரொம்ப கஷ்டம், தேவையில்லாத வீண் விளைவுகளை எல்லாம் சந்தித்த உங்களுக்கு அது எல்லாம் உங்களை விட்டு போகக்கூடிய தருணமாகவும் இருக்கு. அதே போல் மீன ராசியை பொறுத்தவரையிலும் இப்பொழுது தெய்வத்தை போல செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. எத்தனையோ பேர் உங்களுக்கு துரோகத்தை நினைச்சிருப்பாங்க, கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க, ஏமாற்றத்தை நிறைய சந்திக்கக்கூடாத பல விஷயங்கள்லாம் சந்திச்சு பார்த்தீங்களா? அதை எல்லாத்தையும் போ அவ்வளோதான் உன் புத்தின்ற மாதிரி மன்னிக்கக்கூடிய ஆற்றலை இப்போ உங்களுக்கு இருக்குங்க. மன்னிச்சு போ, அவ்வளோதான், நான் இனி உன்னை நான் எந்த இடத்துலையும் பார்க்க வேணாம், நீ ஆனால் செஞ்சதுக்காக நான் எதுவும் உனக்கு திருப்பி செய்ய போகிறதில்ல, நீ செய்த கெட்டதுக்கு நான் உன்னை மன்னிச்சு விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெய்வத்தை போல, இயற்கையை போல, ஒரு பூமாதேவியை போல எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு அவங்கள மன்னிச்சு விலக்கி விடக்கூடிய ஆட்களாகவும், பெரிய ஒரு எண்ணம், நல்ல ஒரு மதிப்போடு இருக்கக்கூடியவர்களாக ஆக போகக்கூடிய தருணமாகவும் இது அமையுதுங்க. அதே போல் மீனராசிக்காரர்கள் எதையும் வந்து பெரிய அளவுக்கு பேசாதீங்க. ஏதாவது ஒரு காரியம் எடுத்து செய்ய போகிறதா இருந்தாலும், எதுவாக இருந்தாலும், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, தொழில் தொடங்குறது, எதுவாக இருந்தாலும் அதில் வந்து நான் தான் பெரிய ஆளாக வரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் என்றைக்குமே பேசாதீங்க. அது இப்போ பேசவே பேசாதீங்க. சாதாரணமாக பேசினாலே ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிரும். சாதாரணமாக நீங்கள் இயல்பாக பேசிட்டு போங்க, அது உங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிரும். ஆனால் நீங்கள் அதை வந்து பெரிய அளவுக்கு நான் இதெல்லாம் செய்து பெரிய ஆளாக போகிறேன் அப்படின்னு நீங்கள் எங்கேயாவது சொல்கிறீங்க, வாக்குறுதி கொடுக்குறீங்கன்னா அந்த இடத்தில் தோல்விகளை சந்திக்கக்கூடியவர்களாக மாறுவீங்க. அது உங்களுக்கு பலத்தை கொடுக்காது, பலவீனத்தை ஏற்படுத்திடும். மீனராசிக்காரர்கள் யதார்த்தத்தோடு இருந்தீங்கன்னா போதுங்க. யதார்த்தமாக பழகு பாருங்க, யதார்த்தமாக பேசுங்க, சாதாரணமாக இருங்க.
உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னாலும் அந்த பிரச்சனை இருக்கிறத வெளியே காமிச்சு தாங்க ஆகணும். எதுவுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன்னு இது நாள் வரைக்கும் கம்பீரமாக எல்லா பிரச்சனையும் மனசில் போட்டு மனக்கவலையோடு வெளியே வந்து காமிச்சிக்காமல் இருந்தீங்க. அதனால் மற்றவங்களுக்கு உங்களை பற்றி புரியாமல் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்களும் பிரச்சனையில தான் இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க கொஞ்சம் விலகி போயிடுவாங்க. அதனால் ஒரு சில பிரச்சனைகளை வெளியே சொல்கிறதுலேயும் தப்பு கிடையாது. ரொம்ப குடும்ப பிரச்சனையாக இருந்தால் மட்டும் சொல்லக்கூடாது. நான் என் மனசளவில் கஷ்டப்படுறேன், பொருளாதார விரயம் ஆகிருக்குன்னு மட்டும் சும்மா ஒரு லைன் ஒரு கோடு போட்டால் மாதிரி சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கணும். அதையும் ஆழ்ந்த அழுத்தமாலாம் சொல்லக்கூடாது. அதனால் எல்லா விஷயத்துலையும் அப்படியே பக்குவமாக பாலிஷாக இருந்து பாருங்கள், உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் தன்னால் உருவாயிட்டு வந்துட்டே இருக்கும். இந்த நேரமாகப்பட்டது எதிரிகளோட தொல்லைகள் எல்லாம் படிப்படியாக குறையுங்க. தெளிவான அமைப்பு ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஓரளவுக்கு எங்கே நீங்கள் போய் பேசினாலும் அந்த இடத்தில் ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய தருணமாகவும் அமையுது. எதிரியாக இருந்தவர்கள் கூட இப்போ பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரர்கள் கிட்ட வந்து ஒரு நண்பர்களை போல மாறக்கூடிய நேரம்லாம் ஏற்படும். கவனமாக இருக்கணும். ஆனால் அந்த இடத்துல கவன குறைபாடு வரக்கூடாது. ஏற்கனவே இவங்க ஒரு சில பாதிப்புகளை கொடுத்துட்டாங்க, மறுபடியும் இவங்க வந்து பழகுறாங்கன்றத நம்ம வேணான்னு சொல்ல முடியாது, அதுக்காக ஏற்றுக்கவும் முடியாது. அப்போ ரெண்டாம் கட்ட நிலைமையில இருக்கிறோமே அப்படின்னு யோசிக்கக்கூடாது. அந்த இடத்துல நாம் என்ன செய்யணும், எப்படி அவர்களிடம் இருந்து நாம் சரியாக பக்குவமாக வெளியே வரணும்னு பார்த்துக்கணும். அதுக்காக பழகிறத விட்டுடவும் கூடாது. அதனால் இப்போ அப்படி இருந்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றத்திற்கான காலத்தை இந்த காலம் கொடுக்குதுங்க. நிதானத்தையும் சிந்தனையையும் மட்டும் தெளிவாக வச்சுக்கணுங்க. எல்லா இடத்துலையும் புரிதல் இருக்குதா, தெளிவாக இருக்கிறோமான்ற தெளிவா தெளிவான முடிவுகளுக்கு நீங்கள் வெளியே வழி காமிச்சுக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு நான் எப்படி இருந்தாலும் அதை மாதிரியே இருப்பேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த இடத்துல மறுபடியும் சிக்கல்களோ கஷ்டங்களோ வரும். அதனால் தெய்வத்தின் அருள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குதுங்க. அதனால் எந்த காரியங்கள் எடுத்தாலும் அந்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய காலமாகத்தான் மீனராசி இருக்குது. கடந்த காலம் போல் இல்லாமல் இப்போ ஒரு மாற்றம் இருக்குது. கடந்த காலத்தில் உடல் பிரச்சனை, சோம்பல், நிறைய மனக்கசப்பு, மனக்கவலை, டென்ஷன், ஏன் கோவப்படுறோம் ஏன் ஆத்திரப்படுறோம்னு கூட தெரியாமையே மீனராசி மன கஷ்டத்திலே இருந்தீங்க. நிறைய மன உளைச்சலாகவே இருக்கும். என்ன நடந்திருக்காங்க, ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் எப்பயும் ஒரு டென்ஷன், முகத்தில் வந்து ஏதோ ஒரு டென்ஷனாகவே இருக்கா மாதிரி இருக்கும், பாதிக்கப்பட்ட மாதிரியே இருந்த மாதிரி இருந்தீங்க இல்லையா? அதெல்லாம் மாறக்கூடிய காலமாக இப்போ இருக்குது. எல்லாம் இனி வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய தருணமாக உங்களுக்கு இறைவன் கொடுக்குறாருங்க. நல்லதே நடக்கும்னு நினைங்க, நல்லதே நிச்சயமாக நடக்கக்கூடிய தருணமாக உங்கள் வாழ்வாதாரம் மாறக்கூடியதாக இருக்குது. மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை உங்களுக்குரிய காலகட்டமாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. தெளிவான எண்ணங்களோடு இருங்க, சிந்தனையை தெளிவாக வச்சுக்கோங்க. வெற்றி உங்களுக்கானதாக அமையக்கூடியதாக மீனராசிக்கு இருக்குதுங்க.